கட்டியாண்டவர் கங்கை கொண்டவர் கவின் குலோத்துங்க சோழ மன்னவர். கட்டியாண்டவர் கங்கை கொண்டவர் கவின் குலோத்துங்க சோழ மன்னவர். எட்டி வந்த பகையினை தூசுபோல் இட்டழித்தவர். ஏறென வாழ்ந்தவர். அட்டதிக்கிலும் அறம் வளர்த்தவர். நட்டகல்லை படிக்கல்லாக்கிய, நட்டகல்லை படிக்கல்லாக்கிய ஞாலமுற்றும் புகழ்தர வாழ்ந்தவர். சொன்ன வார்த்தையிரோல் துடித்து கல் தூக்கு தூக்கென துரத்தி வந்தவர். மின்னல் மேனியர். வாள் சுழற்றிடும் வீரமங்கையராக வாழ்ந்தவர். வாள் சுழற்றிடும் வீரமங்கையராக வாழ்ந்தவர். தாய் தமிழ் திரு நாடெனில் எம்முயிர் தனிப்புகழ் அது வளர்த்திடும் நற்பயிர். சேயனைத்து உடன் கூடியாடுவோம், சேயனைத்து உடன் கூடியாடுவோம், தீத்திரத்து மரக்குளம் பேணுவோம், தீத்திரத்து மரக்குளம் பேணுவோம். வாய்வெடித்து பிதற்றிடும் பித்தரின், வாய்வெடித்து பிதற்றிடும் பித்தரின் வாய்கிழித்து நேர்மை நாட்டுவோம், வாய்கிழித்து நேர்மை நாட்டுவோம். என்று வாழ்ந்த இன்பத் திராவிடர், என்று வாழ்ந்த இன்பத் திராவிடர் ஏற்றி வைத்த அன்பலால், ஏற்றி வைத்த அன்பலால் பொய்மத தெய்வமில்லை, பொய்மத தெய்வமில்லை. அத்தேவை இன்மையால், அத்தேவை இன்மையால் தேயமே உயிர் தெய்வ தன்மையாம், தேயமே உயிர் தெய்வ தன்மையாம். சைவமாம் இழிச்சமயம் இல்லையாம், சைவமாம் இழிச்சமயம் இல்லையாம். தமிழர் தம் குணம் சமய எல்லையாம், தமிழர் தம் குணம் சமய எல்லையாம்.